வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, கோடீஸ்வரரையும் விட்டு வைக்காத மாந்தி, தசாபுத்தி காலங்களில் மாந்தியினுடைய பங்கு என்ன, துறவியை கூட விட்டு வைக்காத மாந்தி, இதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து முழுக்க நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக கோடீஸ்வர யோகம் அப்படி என்று சொல்லக்கூடிய சில பேருக்கு வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து மிக பெரிய உச்சத்தை தொடுவார்கள். ஏதோ ஒரு தசா புத்தியில் பிறந்து நடுவில் ஒரு தசா புத்தி அந்த காலங்கள் வந்து அவரை வந்து உச்சத்துக்கு கொண்டு போகும். அவருடைய வர்க்கத்திலேயே பார்க்க முடியாத அளவுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அப்படி அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துடுது அவருக்கு வந்து மகிழ்ச்சி, திருப்தி அந்த மாதிரி தன்மையை கொடுக்குமா அப்படின்னா, மாந்தி பங்கு பெற்றுவிட்டால் அது கோடீஸ்வரனாக இருந்தான்னா துறவியாக இருந்தான்னா அதுக்கு யாரெல்லாம் தெரியவே தெரியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து டிசைன் பண்ணதே அது அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கார் இறைவன். அதாவது காற்றுக்குள் நீரும், நீருக்குள் நிலமும், நெருப்புக்குள் வந்து காற்றும், நெருப்புக்குள்ள வந்து நீரும், ஒவ்வொரு பூதத்துக்குள்ளேயும் இன்னொரு பூதம் இருக்குது. இப்போ நீரில் வந்து பசுமை அடங்கியிருக்கு. பசுமை என்றால் நிலத்தோடு சம்மந்தப்பட்டது. இப்போ நீரினுடைய ஆதாரத்தால் தான் வந்து நிலம், நிலத்தினுடைய ஆதாரத்தில் பசுமையாக இருக்கும். அந்த பசுமையாக இருக்கிறதுனுடைய ஆதாரத்தில் வந்து ஆகாயம் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த பஞ்சபூதங்களை வந்து ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் ஒவ்வொன்று இருக்கிற மாதிரி ஆறரை வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லுவார் வள்ளலார். ஆணுக்குள் பெண்ணும், பெண்ணுக்குள் ஆணும், உயிருக்குள் உணர்வும், உணர்வுக்குள் அருளும், அரு அருளுக்குள் திருவருள், இறைவனுடைய திருவருள். ஆறரை வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லுவார். எல்லா தன்மையும் வந்து இந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அருட்பெருஞ்சோதி அகவலில் வந்து அடக்கிடுவார். அவருடைய ஆறாயிரம் பாட்டுக்களை வந்து அந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளில் அடக்குவாருங்க. அதி அற்புதமாக அடக்குவாருங்க. அந்த மாதிரி ஒரு திருவருட்பாவமாக மிகுந்த ஒரு நூல் எதுவுமே கிடையாது.
அதுபோல் ஒரு மனிதன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் மாந்தியினுடைய பங்கு பெற்றுவிட்டால் அவருடைய தசாவோ புத்தியோ காலங்களில் அவர் வந்து அதில் வந்து ஆட்பட்டார்னா மரணம் மரணத்துக்கு நிகரான கண்டம் நிச்சயம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, இறைவனே அவதாரம் எடுத்தாலும் அதுதான் அதுதான் துறவி. துறவின்றது யாரு? உலக வாழ்க்கையை வெறுத்து உலகத்துக்கு பண்படி மாதிரி வாழக்கூடிய மனிதன். அந்த மனிதனையும் விட்டு வைக்க மாட்டேங்க அப்படின்னா, நான் இப்படி தாங்க டிசைன் பண்ணிட்டேன், அந்த டிசைனை நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும், அதை வந்து உள்வாங்கி கொண்டு நீங்கள் என்னை வந்து அடையும் பொழுது திண்ணமாக திருநடனத்தை காண்பீர்கள்னு சொல்கிறார். இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம், கோடீஸ்வர யோகம்னா கோடீஸ்வர யோகத்துக்கு நம்ம ரஜினி அவர்களையே எடுத்துங்களேன். ராகு திசையில் அவர் வந்து சினிமாவுக்குள்ளே நுழையிறாரு. குரு தசை வந்து நல்லா தூக்கு தூக்குன்னு தூக்குது. நல்ல ஒரு உழைப்பு, கடின உழைப்பு. உங்கள் வீட்டு உழைப்பு எங்கள் வீட்டு உழைப்பு கிடையாது, கடின உழைப்பு. இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங்னு இருப்பார் அவர். அப்படி இருக்கக்கூடிய மனிதன் மிக பெரும் பணம் பணத்தை படைக்கிறார். அடுத்தது சனி தசை வருது, சனி தசையும் தூக்குது. இப்போ புதன் தசை நடந்துட்டு இருக்கு. அவரை போல வந்து உழைத்து பணத்தை சம்பாதித்தவர்களும் கிடையாது, அவர் போல கஷ்டப்படுறவங்களும் கிடையாதுன்னு உலக மக்கள் அறிந்த விஷயம் இது. அவருடைய குடும்ப பற்றின் மூலியமாக, அவர்களுடைய பெற்ற பிள்ளைகள் மூலியமாக துயரத்தை அடைகின்றார். அது என்ன காரணம்னா, குரு வீட்டில் புதன் இருந்து திசை நடத்துகின்றார், குரு சதய நட்சத்திரத்தில் இருக்கின்றார், மாந்தி திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கின்றார். இந்த கனெக்ஷன்லாம் பாருங்க. மாந்தி, திருவாதிரை, சதயம், அஸ்வினி, மகம், மூலம், இந்த ஆறு பிராப்தங்களில் ஒரு மனிதன் தசாபுத்தி காலங்களில் மாட்டிக்கொண்டால் இறைவனே ஆனாலும் அதற்கு ஆட்பட்டே தீரணும்ன்றது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. இதுதான் இந்த வீடியோவில் வந்து சூட்சுமமே. அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ இறைவனுடைய படைப்பை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இப்படி குரு சதயத்தில் இருக்கு, குரு திருவாதிரையில் இருக்கு, அந்த மனிதன் எப்படி இருப்பார்னா, நம்ம கண் எதிர இறைவன் என் அருகில் இருந்தாலும் தெரியாது.
இறைவன் என் அருகில். இறைவன் என்றது என்னங்க? அன்பு, கருணை, உலக மக்கள் இயக்கத்துக்காக ஐந்தொழிலை நீ செய்யணும். ஐந்தொழிலை நான் எப்படிங்க செய்யறது அப்படின்னா, ஒருவருக்கு ஈதல், இந்த உலகம் இயங்கிறதுக்கு நீங்கள் எந்தாவது ஒரு ரூபத்தில் செய்யும் பொழுது நீங்கள் தான் இறைவன், நீங்கள் தான் கட கடவுள். அப்படி தான் படைத்திருக்கிறார் நம்மளுடைய உயிரினங்களிலே உயர்ந்த உயிரினமாக நம்ம மனித உயிரினம். வள்ளலார் சொல்றார், ஐந்தொழிலையும் நீயே செய் என்று என்னை ஆட்பணித்தார் அப்படின்றார். அப்போ அவர் வந்து இறைவனாகவே மாற்றி விட்டார் வள்ளலார். அது போல அந்த உயர்ந்த மனிதன், பணம் படைத்த மனிதனையும் விட்டு வைக்க மாட்டுது அந்த மாந்தியினுடைய தசா புத்தி காலங்களில், அது நின்ற வீட்டினுடைய அதிபதியினுடைய தசையோ புத்தியோ காலங்களில் போகும்பொழுது மனதை அப்படியே போட்டு பிசையுமா, ஜூஸ் பிழியிற மாதிரி பி பிழிஞ்சு எடுக்குமா. ஒரு குடிசையில் மனதை முழுவதும் இறை நம்பிக்கையோடு அன்போடு கருணையோடு, ஒன்றுமே இல்லைங்க நாளைக்கு, ஆனால் இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான். கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து பல கோடிக்கு அதிபதியை கொடுத்து மனதை பிசைஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? கோடீஸ்வரனையும் விட்டு வைக்காது. யாரு? அந்த பிராப்தம், அதாவது மாந்தின்னு ஒரு ஒரு பேர் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கிரகங்களை ஆளும்பொழுது அதி அற்புதமாக அதுக்கு பேர் வச்சுருக்காங்களே கண்டி, அந்த கிரகம் சம்பந்தப்பட்டால் அது மூலியமாக ஏதோ ஒரு வினையை சுட்டி காட்டி நமக்கு எடுத்து சொல்லுதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே கண்டி, அதுதான் நம்மளை வந்து செய்யுதுன்னு அர்த்தம் கிடையாது. கரெக்டாக அந்த செகண்டில் நீங்கள் ஏங்க பிறக்கணும்? ராகு கேதுக்கள் வந்து கிளாக் வைஸில் போகாத ஆண்டி கிளாக் வைஸில் போவாங்க. அதே போல தான் மாந்தி ஆண்டி கிளாக் வைஸில் தான் நகர்வார். அதனால்தான் அதுக்கு துல்லியமாக பலன் வருது. இப்போ ராகுவை பிடித்து பலன் சொல்வது, பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த தசா புத்தி காலங்களாக இருந்தாலும் சரி, ராகு கோச்சாரத்தில் எங்கே போயிட்டுருக்காரு, உங்களுடைய தசா புத்திக்கு எங்கே போயிட்டுருக்காருன்னு எடுத்து பார்த்தோம்னா, உங்களுடைய துயரமான காலமாக, போராட்டமான காலமாக, சிக்கலான காலமாக, செல்வாக்கு இழக்கக்கூடிய காலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தசா புத்தி நகரும் இடங்களில் டிரான்சிட்டில், அதாவது கோச்சாரத்தில் ராகு போயிட்டுருப்பார், கேது போயிட்டுருப்பார். அந்த மாதிரி ராகு போகும்போது உயிர் காரகத்துவத்தையும், கேது போகும்போது பொருள் காரகத்துவத்தையும் அழி அழிக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. அப்போ பாம்பை பிடித்து பலன் சொல்லுன்றதுக்கு இதுதான் காரணம். அப்படின்னா அந்த ராகுவும் கேதுவும் தான் நம்மளை வந்து மாற்றுறாங்களா அப்படின்னா அது கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் பிறந்து அது எடுத்து சொல்லுது. எப்படி வந்து பல கோடி உயிரினங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பேர் சூட்டுறாங்க பார்த்தீங்களா? பீதாம்பர கண்ணன், மாணிக்கம், கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த நபரை வந்து சுட்டி காட்டுது, அவ்வளவுதானே கண்டி, அந்த பேர் தான் அவருன்றது கிடையாது.
அப்போ உங்களுடைய சுக துக்கங்களை, செல்வாக்கை, உங்களுடைய போராட்டங்களை, சிக்கலை மாந்தி எவ்வளோ தெளிவாக எடுத்து சொல்லுது பாருங்க. அப்போ வந்து ராகு தசை, குரு தசை, சனி தசை அனைத்து திசைகளையும் அடித்து தூக்கி கொண்டு வந்தவர் புதன் திசையில் இப்போ தான் அவருக்கு அந்த பிரச்சனை ஏன் நடக்குது, அதையும் சமாளித்து கொண்டு வருகின்றார். சமாளிச்சுட்டு வந்தாலும் அந்த மனுஷனை போய் கேட்கணும், எப்படிங்க ஐயா நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா கையெடுத்து கும்பிடுவார். நான் படும் துயரம் என் இறைவனுக்கே வெளிச்சம் அப்படின்வார். இது எப்படி இருக்குன்னா, என்ன இருந்து என்ன புண்ணியம். அப்போ இதுக்கு எல்லாங்க என்ன சொல்யூஷன் அப்படி அப்படின்னு பார்த்தா, அதை உள்வாங்கிக் கொள்வது. எந்த ஒரு செயலாலும் உள்வாங்கிக்கிட்டு என் செயல் அல்ல, அணுவும் அசைவது அவன் செயல் அப்படின்றத நம்ம உணர்ந்தோமானால் அந்த செயலிருந்து, அந்த வழியிலிருந்து, அந்த வேதனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து அப்படியே சும்மா ஜில்லுன்னு அப்படியே ஒரு காற்று அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் பிறக்கிறான், நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகிறான். பேர் புகழ் செல்வாக்கு வாக்கு, அவன் சொன்னானா சொன்னபடி நடக்கணும். அந்த ஊராக இருந்தாலும் சரி, அந்த மனிதனை சேர்ந்த குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, அவர் மாந்தி நின்ற நட்சத்திர, அதாவது ராசியினுடைய அதிபதியினுடைய புத்தி போகுது. அவருக்கு அட்டமாதி என்று சொல்லப்படக்கூடிய சனி, சனியினுடைய நட்சத்திரத்தில் மாந்தி அமர்ந்திருக்கிறார். எவ்வளவு அறிவு, எவ்வளவு ஞானம், எவ்வளவு வாழ்வினுடைய தத்துவம் தெரிஞ்சிருந்தாலும் அந்த மனிதர் தற்கொலை எண்ணத்தை தூண்டி தற்கொலை செய்து கொள்கின்றார். அதற்கு என்ன காரணம்னா, அவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் மாந்தி, பூச நட்சத்திரத்தில் மாந்தி. அந்த பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு? சனி எட்டில் அமர்ந்திருக்கிறார். சந்திரனுக்கு எட்டாம் அதிபதியாக விளங்கக்கூடிய அவர் வந்து துலா ராசி, சித்திரை நட்சத்திரம். அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு துலா ராசியிலிருந்து எட்டாம் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்கிறார்? செவ்வாயினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதாவது ராசிக்கு எட்டு, லக்கணத்துக்கு எட்டு, சனிக்கு எட்டு, இந்த இடத்துல எடுத்து பார்த்தோம்னா மாந்தியினுடைய தொடர்பு இருக்கும்.
மிக மிக அற்ப ஆயுளை தரக்கூடியது எதுனா, அதாவது அற்ப ஆயுள்னா ஏற்கனவே அற்ப ஆயுளில் இறந்தவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது மாந்தியினுடைய தொடர்பு நேரடியாக இருக்கும். சரி, சில பேருக்கு நேரடியாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு வந்து அறுபது வயது எண்பது வயது வரைக்கும் வாழ்ந்திருப்பார்கள். அது என்னன்னு பார்த்தோம்னா, அட்டமாதிபதி அவர் லக்கணத்திலிருந்து எட்டாம் அதிபதியோ சந்திரனிலிருந்து எட்டாம் அதிபதியோ அவருடைய சனி நட்சத்திரத்திலேயோ குருவினுடைய நட்சத்திரத்திலே ஏறி நின்று ஜாதகர் பிறந்திருந்தால் அவருடைய ஆயுள் தீர்மானமாக இருக்கும். சரி, ஆயுளை கொடுத்துடுது அந்த மாந்தியினுடைய செயல். ஒரு சில பேருக்கு வந்து வாழ்க்கையில் நான் கஷ்டம்னா என்னன்னே எனக்கு தெரியலைங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வாழறாங்கல்ல, அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சதய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்திருக்காது, இல்லை அந்த தசாபுத்தி காலங்களில் அவர் இருந்திருக்க மாட்டார், திருவாதிரையில் கிரகங்கள் இருந்திருக்காது, அஸ்வினி மகம் மூலம் கேதுல வந்து கிரகங்கள் இருந்திருக்காது. அப்படியே அந்த கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஜாதகரை அந்த சந்தோஷமாக போராட்டம் சிக்கல் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பத்தையும் நான் காணலன்னு சொல்லக்கூடிய மனிதர் அவருடைய தசாவையோ புத்தியோ நேரடியாக சந்தித்திருக்க மாட்டார். அப்படி அவர் சந்தித்திருந்தால் அவர் தூர தேசமோ தூர மாநிலமோ சென்று கொண்டிருந்திருப்பார். இல்லைன்னா இவருக்கு இணையான உறவுகளை இழந்திருப்பார். ஏதோ ஒரு இடத்துல மாந்தி அமர்ந்து தானே தே தீரணும். பன்னிரெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து தானே தீரணும். அது வந்து ஜாதகத்தில் இருந்து தானே தீரணும். அப்படி இருந்தும் இந்த ஜாதகரை பாதிக்கப்படவில்லை என்றால் லக்கணத்திலேயோ குருவியோ சனியோ நேரடியாக பாதிப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த மனிதர், அந்த ஜாதகர் சுபிட்சமான மகிழ்ச்சியான காலங்களை வாழ்ந்து கொண்டிருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை தான் ஜாதகத்தில். இப்போ ஜாதகத்தில் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது மாந்தியினுடைய தசாபுத்தி காலங்களில் மாந்தியினுடைய நேரடி தொடர்பில் அவங்க இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகர் கஷ்டப்பட்டே தீரணும். ஏங்க, ஒரு தொழில் செய்கிறவன் தொழில் நஷ்டமாகறதுக்காக தொழில் செய்கிறான்? அனைத்து விதத்திலையும் நம்மளுடைய முன்னேற்றத்தை மேலே கொண்டு வரணும் தான் தொழில் செய்கிறாங்க. ஒரு பக்கம் தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பான், இன்னொரு பக்கம் தவறு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி குரு குரு திருவாதிரையில், குரு சதயத்தில், குரு மாந்தியோடு தொடர்பு, மாந்தியோடு நின்ற நட்சத்திரத்தோடு குரு ஏறி நிற்பது, இந்த மாதிரி இருக்கிறவர் என்ன பண்ணுவார்? நேரடியாக ஒரு பக்கம் வந்து புண்ணியத்தையும் மறுபக்கம் பாவத்தையும் செய்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க. ஒரு பக்கம் வந்து ஒரு உயிரினத்தை வந்து காப்பாற்றுவார். ஒரு பதுகுழியில் கிடக்கும் ஒரு நாயோ ஒரு ஆடோ கிடக்கும், அதை என்ன பண்ணுவார்? காப்பாற்றி எடுப்பார். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவார்? ஆட்டை வெறி வெட்டி சமைச்சு சாப்பிடுவார்.
ஒரு பக்கம் என்ன பண்ணுவார், மனைவி கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருப்பார். இன்னொரு பக்கம் போயிட்டு இன்னொரு பெண்கிட்ட வந்து சண்டை போடுவார், தகராறு பண்ணுவார், செய்வார், அடிப்பார், உதைப்பார். இது இந்த பாருங்க, ஒரு பக்கத்தில் நன்மையும் மறுபக்கத்தில் தீமையும் செய்யும் பட்சத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள்லாம் இருக்கும். இதை நான் சொல்கிற அமைப்பில் இருக்கும். இந்த குருவானவர் நல்ல நட்சத்திரங்களில் ஏறி நின்று, லக்னாதிபதி நல்ல நட்சத்திரங்களில் ஏறி நின்று மாந்தியினுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நடுவுல தசாபுத்தி காலங்களில் இந்த மாந்தி ஏறின நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தியோ இல்லை மாந்தி நின்ற அதிபதியினுடைய தசாபுத்திய காலங்களில் அந்த இடைப்பட்ட காலங்களில் அந்த மனிதர் துன்பப்படுவார், துயரப்படுவார், போராட்டத்தை சிக்கலை எதிர்கொண்டு மறுபடியும் தன்னுடைய சுய நினைவுக்கு வந்துடுவார். அதுதான் வாழ்வை மீட்டெடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நடுவில் கொஞ்ச காலம் என்னை வந்து ஆட்டி படைத்து விட்டான் ஆண்டவன் சொல்லுவாங்க சில பேர். அதற்கு என்ன காரணம்னா அந்த லக்னாதிபதியோ குருவையோ சனியோ, ஏன்னா குரு என்றவர் ஜாதகர், சனி என்பவர் அனுதினமும் செய்யக்கூடிய கர்மம். அதுதான் காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதியாக சனி வருகிறார். அந்த சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வருவதனால அவர் கர்மம் என்ற காரியத்தை அனுதினமும் நம்ம இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால் அவரையும் வந்து இந்த மாந்தி ஏறின நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரம் ஏறிச்சுன்னா அதில் உப நட்சத்திரமும் அதில் ஏறக்கூடாது அந்த சனி குரு. ஆக மொத்தத்தில் கோடீஸ்வரனையும் விட்டு வைக்காத மாந்தி, துறவியும் விட்டு வைக்காத மாந்தி அனைவரையும் சரிசமமாக கத்தி முனையில் பலனை தருவார். அதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஷார்ப்பாக இருக்காங்க அவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு குழந்தை வந்து துர் துர் துர்னு ஹைப்பர் ஆட்டிடியூட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஷார்ப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுதான் காரணம். அது மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது முன்ன பின்ன ஏற்ற இறக்கத்தோடு இருப்பார். ஆனால் இவர் மட்டும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அடி அடிச்சு விட்டுருவார். அப்படி அந்த மிக துல்லியமாக ஒரு ஜாதக ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னொரு ஜாதகம் கொடுங்கம்மா உங்கள் வீட்டினுடைய உறுப்பினருடைய ஜாதகத்தை கேட்கும்போது அந்த ஜாதகமும் வீக்காக இருக்குது. இன்னொரு ஜாதகம் கொடுமான்னு கேட்டு அந்த ஜாதகம் பார்க்கும்போது அந்த ஜாதகமும் அவருடைய வீக்காக இருக்குது. இப்படி வீக்காக இருக்கும் பட்சத்தில் இதுலேயும் மிராக்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த மனிதர் இல்லை அந்த வீட்டினுடைய குடும்பத்தினுடைய ஆட்கள் ஏதாவது தியாக மனப்பான்மை செய்திருக்க வேண்டும். இப்போ ஹாஸ்பிட்டலில் போகிறோம், டாக்டர் வந்து இப்படி கையை வச்சுருவார். திடீர்னு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பத்து வருஷம் இருபது வருஷம் அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா டாக்டரே என்ன பண்ணுவார், அவருடைய சர்வீஸ் காலங்களில் பார்ப்பார். நான்லாம் ஒரு நூறு கேஸுக்கு மேலே பார்த்துருப்பேன், பொழிச்சே இருக்க மாட்டாங்க நினைப்பாங்க, ஆனால் பொழிச்சிருவாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னா நாம் செய்யும் தர்ம செயல்கள். இப்போ எனக்காக என்னுடைய ஆயிலை விட்டு வைக்கிறதோ இல்லையோ, என்னுடைய குடும்பத்துக்காக விட்டு வைக்கும், இல்லை என்னுடைய குடும்பத்துக்காக இல்லையோ இந்த உலகத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களை விட்டு வைக்கும். பிரபஞ்சத்தினுடைய டிசைனை வந்து யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அந்த ஆய்வு பண்ணி நம்ம கிட்ட நெருங்கி போகலாம். அப்போ இந்த விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லும்போது எப்படி சொன்னோம்னா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்காக ஏதாவது ஒன்றத்தை எடுத்து தியாகம் செய்யுங்கள். நான் இதை இதை விட்டுட்டேங்க, இதை மறந்தங்க, இதை செய்தங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதிபலன் பார்க்காத நமக்கு அனுதினமும் ஒளியை உமிழ்ந்து கொண்டிருக்கும் சூரியன் அவர் நல்லது கெட்டது பார்க்க மாட்டார். ஒளியை உமிழ்ந்து கொண்டிருக்கும் சந்திரன் நல்லது கெட்டது பார்க்க மாட்டார். அதுபோல இறைவன் உங்ககிட்ட வந்து திண்ணமாக சரணடையணும். இறைவன்கிட்ட நாம் சரணடைஞ்சோம்னா இறைவன் கண்டிப்பாக அப்படி வெளிப்படுவார். இந்த மாந்தியை கண்டு பயப்படாதீர்கள். உங்கள் கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு போட்டோம். நீங்கள் அன்பு கருணை ஜீவகாருண்யத்தோடு தர்ம செயலோடு வாழும் பட்சத்தில் உங்களுக்கு அது சல்யூட் செய்யும். அது சத்தியம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மாந்தியே உங்கள் எதிர வந்தாலும் சரி, நீங்கள் தர்மமாக செயல்படும் போது சரி, தர்மமாக செயல்படுகின்ற அந்த துறவிகளையும் விட்டு வைக்க மாட்டீங்க ஐயா அப்படின்னு செய்யும் பட்சத்தில் அந்த துறவிக்கும் அதுக்கு ஏதாவது ஒரு செயலை கொடுக்கும். இப்போ உட்சூட்சுமம் என்ன பாருங்க, எந்த இடத்துல மாந்தி இருக்கோ அதுதாங்க மனிதனுடைய இலக்கு, அவனுடைய வாழ்வினுடைய இலக்கே அந்த மாந்தி அமர்ந்த ராசி இடத்திலையும் நட்சத்திரத்திலையும் தான் அந்த மனிதனுடைய இலக்கு இருக்கும். இப்போ லக்கணத்தில் இருந்தால் நான் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு, ரெண்டில் இருந்தால் வாக்கு, வன்மை, குடும்பம், தனம் அதில் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் அவனுடைய புகழ், அவனுடைய கம்யூனிகேஷன், அவனுடைய தொடர்பு எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டு தாங்க செய்யணும், அப்படி என்னுடைய எழுத்து இருந்தால் தாங்க நடக்கணும் அப்படின்னுவாங்க. நான்காம் இடத்தில் இருந்தால் சுகம், அவருடைய சுகத்தை அந்த சுகத்தையும் கொடுக்கும், சுகத்தையும் கெடுக்கும். அதுதான் அவருடைய இலக்காகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் அனைத்திலையும் அவருடைய வாழ்வியல் பயணங்கள் அமையும். அவர் அவருடைய அதில் தான் அமையுமே. சில பேர் வீட்டு மூலியமாக வண்டி மூலியமாக வருமானம் என்றால் இந்த நான்காம் இடத்தில். ஐந்தாம் இடத்தில் பூர்வ பின் புண்ணியம் பெற்று இருக்கிறான் பாய்வான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதிர்ஷ்டம் அதில் நிறைய இருக்குது. ஐந்தாம் இடத்துல சொல்ல சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஐந்தாம் இடம் போகிறான். பிள்ளைகள் மூலியமாக புகழடைவது, பிள்ளைகள் மூலியமாக கௌரவத்தை இழப்பது, கௌரவத்தை பெறுவது, இப்போ ஐந்தாம் இடம் என்றால் அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம் என்றால் ஜோதிடம், ஐந்தாம் இடம் என்றால் குரு, ஐந்தாம் இடம் என்றால் ஆசிரியர், ஐந்தாம் இடம் என்றால் கற்பிப்பது, உயர்கல்வி, பட்டம், எவ்வளவோ இருக்கு ஐந்தாம் இடத்துக்கு. அதே ஆறாம் இடம் என்றால் தாய்மாமன், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், புகழ், போராட்டத்தில் சாதனை, அதையும் புரிஞ்சுக்கணும். ஏழாம் இடம் என்றால் நண்பர்கள், சமுதாயம். ஏழாம் இடத்துல மாந்தி இருந்ததுன்னு வச்சுக்கலாம், சமுதாயத்தின் மூலியமாக பேரும் புகழும் அடைவார்கள். அதே ஏழாம் இடத்தின் மூலியமாக தூற்றப்படுவார்கள். இப்போ சமூகம் ஒருத்தவங்களை தூற்றுதுன்னா ஏழாம் இடத்தினுடைய அதிபதியோ தசையோ புத்தியோ இல்லைன்னா அதனுடைய நட்சத்திரத்தினுடைய தொடர்போ இருந்தால் தான் அந்த சமூகத்தின் மூலியமாக ஒருத்தவர் வந்து திட்டு வாங்குவார், இல்லைன்னா புகழடைவார். எட்டாம் இடம் என்றால் அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் என்றால் போராட்டம், பெருநோய், பெருங்கடன், அது மிகப்பெரிய செல்வம்ன்றது எட்டு தாங்க. இப்போ எட்டாம் இடத்துல மாந்தி இருக்குது, மிகப்பெரிய செல்வத்தை அடையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு பண்ணும், மிகப்பெரிய செல்வத்தை கடனை உண்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு பண்ணும் எட்டாம் இடத்துல. அதான் இலக்கு, அது அதனுடைய சாதனை. அதில் வந்து தூக்கலா இல்லை கீழையான்ன்றதை நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். அதே ஒன்பதாம் இடம் தொலை தூரத்தில் போய் பெரு பெருமை அடைவது, தூர தேசத்தில் போயிட்டு வெற்றி அடைவது, நீண்ட தூர குடும்பத்தை அமைத்து கொள்வது, அந்நிய தேசங்களில் இருப்பது, அந்நிய நாட்டுக்கு செல்வது, இதெல்லாம் வந்து ஒன்பதாம் இடத்தில். பத்தாம் இடம் என்றால் பல தொழில். பத்தாம் இடத்தில் ஒரு மாந்தி இருந்தால் பல தொழில், ஏதோ ஒரு தொழிலை செஞ்சு ரொம்ப நஷ்டமாயிருப்பார். மறுபடியும் அதை ஏதாவது மீதி ஒரு கொஞ்சம் நெஞ்சம் இருந்ததை எடுத்து போட்டு அப்புறம் என்ன பண்ணுவார், தொழிலை செய்வார், அப்புறம் விருத்தி அடைவார். ஏன்னா தசாபுத்தி காலங்கள் தான் அதுக்கு வந்து அதுக்கு ஏற்றார் போல் அவருக்கு செயல்படும். ஏற்றமாக இருந்தால் ஏற்றத்தையும் இறக்கமாக இருந்தால் இறக்கத்தையும் கொடுத்தோம். பதினொன்றில் மாந்தி, பத்து பதினொன்றில் மாந்தி இருக்கலாம்னு சொல்லுவாங்க. பதினொன்றில் மாந்தி இருந்ததுன்னா நிறைய பேருக்கு பதினொன்றில் மாந்தி இருக்கும். இப்போ வந்து ரஜினி அவர்களுடைய ஜாதகத்திலேயே ஒரு சிம்ம லக்கணம் பதினொன்றில் மாந்தி, குரு தசை சூ சூப்பராக இருந்தது, சனி தசை சூப்பராக இருந்தது. இப்போ புதன் தசை நிறைய படம் ஃபெயிலரு, நிறைய அவருடைய உடல்நிலை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு, இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பதினொன்றில் மாந்தி தானே. எப்பயுமே அவருக்கு நன்மையை செஞ்சுக்கிட்டே இருக்குமா? குரு தசை நல்லது செஞ்சுது, சனி தசை நல்லது செஞ்சுது, இப்போ ஏன் புதன் தசை வச்சு செய்யுது? அதற்கு உண்டானதை பாருங்கள். எப்பொழுதும் அதுதான் வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வரைக்கும் அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல மாந்தி இருந்துடுத்துங்கய்யா, அது வந்து நன்மையே செஞ்சுக்கிட்டு இருக்குமானா அது கிடையாது, தீமையே செஞ்சுருக்குமா அதுவும் கிடையாது. அவருக்கு ஏற்றார் போல் அது அது நடக்கும். அதில் தான் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே என்ன டேட்டு, என்ன டைமு, எந்த இடத்துல பிறந்திருக்காரு, என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னம் முதல்ல பார்த்து அவருக்கு என்ன வயதுன்னு பார்ப்பாங்க, என்ன தசாபுத்தின்னு பார்ப்பாங்க. அடுத்து வந்த திசை என்ன, ஏற்கனவே நடந்த திசைகள் என்ன, ஏற்கனவே நடந்த திசை இவருக்கு சாதகமா, அதே மாதிரி தசாபுத்தி மறுத்து அடுத்தது வரப்போகுது அது அவருக்கு சாதகமா பாதகமா அப்படின்றத தெளிவாக எடுத்து சொல்லும்.
சின்ன வயசில் சுக்கிர தசை போயிருக்கும், அதில் குரு புத்தி வந்திருக்கும், சனி புத்தி வந்திருக்கும், புதன் புத்தி வந்திருக்கும். அந்த புத்திலாம் இவருக்கு எப்படி இருந்தது? இப்போ குரு தசைக்கு அடுத்தது சனி தசை போகும், சனி தசையில் இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு முன்னாடி நடந்த தசையும் தேவை, முன்னாடி கடந்து போன வயதும் தேவை, இப்பொழுது என்ன வயது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் பார்க்கணும். அதனால்தான் ஜாதகத்தை எடுத்த உடனே ஜாதகத்தை என்னன்னு பார்க்கணுன்னா அவருடைய தசா புத்தி, அவருடைய வயது, என்ன லக்கணம், என்ன ராசி, அதை கேட்டு அதுக்கிட்ட ஜாதகரை பார்த்து சொல்லும்போது அப்படி துல்லியமாக உடைந்து உட்காரும். பன்னிரெண்டில் மாந்தி அயன சயன போகும். அவருக்கு வந்து நல்ல உணவு சாப்பிடணும், நல்ல உறக்கம் உறங்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான். அதேமாதிரி புகழ், பன்னிரெண்டாம் இடம் என்றால் புகழ், கௌரவம். அந்த கௌரவத்தில் தான் என்னுடைய இலக்கே அதுதாங்க. நிறைய சம்பாதிக்கணுங்க, நல்ல கௌரவமாக இருக்கணும், நல்லா புகழ் அடையணும், நல்ல அரசாங்கத்தில் அதிகாரியாக இருக்கணும், இல்லை அரசில் புகழ் பெறணும், இல்லைன்னா கவுன்சிலர் ஆகணும், தலைவர் ஆகணும், நான் நாலு பேருக்கு வந்து நல்லதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பவர்கள் வந்து பனிரெண்டில் மாந்தி. நீங்கள் பாருங்கள், நிறைய தலைவர்கள், நிறைய கவுன்சிலர், நிறைய இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து பன்னிரெண்டில் மாந்தி. பன்னிரெண்டில் மாந்தி அந்த சபல புத்தின்றதுல வந்து கை வச்சிரும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவான், சின்ன ஒரு தவறு செஞ்சுட்டு ச்சே அதை ஏன் செஞ்சனே தெரியலப்பா அப்படின்னு யோசிப்பான். ஏன்னா அதுதான் வந்து அங்கே அங்கே உட்காந்துக்கிறது உச்சத்தையும் கொடுக்கும், நீசத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த தசாபுத்தி காலங்கள் என்ன கொடுக்க போகுதுன்றதை நீங்கள் ஒரு குருவிடமோ ஒரு ஜோதிடரிடமோ கேட்டு அறிந்து நாவடக்கம், கையடக்கம், ஐம்புலன் அடக்கத்தை கொண்டு நீங்கள் செ சென்றாலே சரி. அப்படி சென்று விட்டால் என்னை தாக்கிடாதா, என்னை வந்து இது பண்ணிடாதான். அப்படி செய்தாலும் தர்ம சிந்தனையோடு நகரும் பொழுது அந்த அடி வலிக்காது, அந்த இது வாழ்க்கை பயணங்கள் வந்து அற்புதமாக நகர்ந்து போயிடும். அதுதான் இறைவனுடைய திருவருளை கொண்டு செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் துறவியாக இருந்தாலும் சரி, அது கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அப்போ அடின்றது அடி விழத்தான் செய்யும். அந்த அடியை வந்து அப்சர்வ் பண்ணும்போது, அதை உள்வாங்கி கொள்ளும்பொழுது அதை ஆனந்தமாக இறைவனுடைய செயலாக. இப்போ ஒரு குழந்தைய அப்பா திட்டுறாரு, அடிக்கிறாரு, எதற்காக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள்? சரியான பாதையில் நடப்பதற்கு தான் அப்படின்றத வந்து நம்ம உள்வாங்கிட்டோம்னா அந்த தசாபுத்தியை நமக்கு நன்மையே செய்யும், நன்மையே செய்யும் அப்படின்றது தான் உண்மையான கருத்து. அப்போ கோடீஸ்வரனையும் விட்டு வைக்காத மாந்தி, துறவியையும் விட்டு வைக்காத மாந்தி, உங்களுடைய தசாபுத்தி காலங்களில் மாந்தியினுடைய பங்கு என்னன்றதை இந்த வீடியோ மூலிமா விளக்கி இருக்கேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.